ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இந்த விளாக் ஞாயிற்றுக்கிழமை எடுத்தது. நான் இன்றைக்கி தான் உங்களுக்கு வந்து அப்லோடு பண்ணுறேன். இந்த ஆகஸ்ட் மாதம் 30 நாளுமே குட்டியாக நம்ம வந்து ஒரு சேலஞ்ச் வச்சுருந்தோம். அது என்ன சேலஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் க்ளீனிங் ஒர்க்கு தான், ஓகேங்களா. அதில் ஒரு 5 நாள் வந்து என்னால் க்ளீன் பண்ண முடியலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த டைம் வந்து டெய்லரிங்கில் நான் ரொம்ப பிஸியாக இருந்தனால எனக்கு க்ளீன் பண்ண முடியாமலும் போயிடுச்சு. அதே சமயம் அந்த வாரம் வந்து எனக்கு பீரியட்ஸ் டைம்ங்கிறனால க்ளீன் பண்ண முடியாமையே போயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 7 நாள் மட்டும், 6 நாள் 7 நாள் மட்டும்தான் நான் அந்த கிச்சன் க்ளீனிங் ஒர்க் வந்து முடிச்சிருக்கேன். இன்னும் மீதி நாட்கள் வந்து இருக்குது. அதை என்னோடய ஹஸ்பண்ட் வந்து டெய்லியுமே வீடியோவில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து டெய்லரிங்லேயே ரொம்ப அடிக்ட் ஆகியிருக்க, முழு நேரமுமே டெய்லரிங் ஒர்க்கை மட்டும்தான் நீ விரும்பி செய்கிற, வீட்டு வேலை நீ பார்க்கலன்னு நான் சொல்ல வரலை. டெய்லரிங் ஒர்க்கில் பிஸியாக இருந்துட்ட அப்படின்னா வீட்டு வேலை பார்க்க முடியாமல் பெண்டிங் விழுந்துருது. அதை சரி பண்ணுறதுக்காக தான் நான் செப்டம்பர் மாதம் சூப்பரான ஒரு சேலஞ்ச் வச்சுருக்கேன். இந்த சேலஞ்ச் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியான வேலை கிடையாது, சின்ன சின்ன வேலைகள் மட்டும்தான் நான் உனக்கு சேலஞ்ச் பண்ணியிருக்கேன். இந்த சின்ன சின்ன வேலைகளை தொடர்ந்து 30 நாளுமே நீ பண்ணி முடிச்சிட்ட அப்படின்னா உனக்கு 2000 ரூபாய் பரிசு தொகையும் நான் வந்து தருவேன். இந்த பரிசு தொகைங்கிறது நீ காசுக்காக வேலை பார்க்கக்கூடாது, நம்மளுடைய வீட்டு வேலையை வந்து நீ தொடர்ந்து வந்து பார்க்கணும். ஒரு நாள் கூட பெண்டிங் போடக்கூடாது. டெய்லரிங் ஒர்க்கை மட்டும் முழு கவனத்தை செலுத்தாமல் வீட்டு வேலையுமே நம்ம வந்து தொடர்ந்து வந்து செய்யணும். ஒர்க்கும் முக்கியம், அதே சமயம் வீடும் முக்கியம், ரெண்டையுமே தொடர்ந்து வந்து பண்ணணும். அதனால தான் நான் இந்த மாதிரி குட்டி குட்டி சேலஞ்ச் வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உன் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக நீ பண்ணுவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி இந்த சேலஞ்ச் வந்து எனக்கு பண்ணியிருக்காங்க. இதுவுமே ஓரளவுக்கு எனக்கு நன்மையாகத்தான் படுது. ஏன்னா எனக்கு முழு நேரமே டெய்லரிங் ஒர்க்லேயே ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்கனால தான் வீட்டு வேலை சில சமயம் செய்ய முடியாமலே பெண்டிங் விழுந்துருது. அதனால இந்த சேலஞ்சில் வந்து நான் வந்து ஒத்துக்கிட்டேன். அது என்ன சேலஞ்சுங்கிறத இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு வேலையில் வந்து ரொம்ப அடிக்ட் ஆகி இருப்பீங்க, அதனால வீட்டு வேலை செய்ய முடியாமல் பெண்டிங் ஆயிடுது. அதனால இந்த வீடியோலாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலையை வந்து எப்போதுமே இஷ்டப்பட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த தொழிலில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம். கஷ்டப்பட்டு தான் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. அது உண்மைதான்.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது என்ன சேலஞ்சுங்கிறதை இப்போ பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் 30 நாளுமே இந்த சவாலை கண்டிப்பாக செஞ்சு முடிக்கணும். இப்போ என்னென்ன வேலைகள் எனக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, காலை மாலை 2 நேரமே பாத்திரம் வந்து கழுவிடணும். அது கொஞ்சம் பாத்திரமாக இருந்தாலும் சரி, இல்லை நிறையா பாத்திரமாக இருந்தாலும் சரி, காலை மாலை 2 நேரமே பாத்திரம் கழுவணும். 2 நேரமே வீடு கூட்டணும். ஆல்ரெடி நம்ம வந்து கிச்சன் க்ளீனிங் ஒர்க்கு தான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த கிச்சன் க்ளீனிங் ஒர்க்கை 30 நாளுமே தொடர்ந்து செய்யணும். ஓகேங்களா? இதுதான் 30 நாளைக்குமே தினமும் செய்யக்கூடிய வேலைகள். இது கூடவே பார்த்தீங்கன்னா தினமும் 5 மணிக்கே எந்திரிக்கணும். அலாரம் வச்சு நீ எந்திரிச்சிரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 6 மணிக்கு எந்திரிக்கிறத 1 மணி நேரத்துக்கு முன்னாடி 5 மணிக்கே எந்திரிச்சிரு. நைட்டு லேட்டாக தூங்குறத 1 மணி நேரத்துக்கு முன்னாடி சீக்கிரத்துலேயே தூங்கிரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹோட்டலில் சாப்பிட்றத கண்டிப்பாக வந்து ரத்து செய்யணும். ஏன்னா ஹோட்டலில் வந்து நாங்கள் டெய்லியுமே சாப்பிட மாட்டோம். ரொம்ப அந்த டெய்லரிங் ஒர்க்கு பிஸியாக இருந்ததா அப்படின்னா மாதத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் ஹோட்டலில் சாப்பிடுவோம். இனிமேல் இந்த 30 நாளுமே ஹோட்டலில் வந்து சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் 30 நாளைக்குமே உனக்கு பிடித்த விஷயம் ஏதாவது நீ செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு பிடித்த விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு திருப்புகழ் படிப்பது தான் எனக்கு வந்து பிடிக்கும். அதுவுமே இப்போ டெய்லரிங் ஒர்க்கு பிஸியாக இருக்கிறனால என்னால் தொடர்ந்து வந்து கண்டினியூவாகவே பண்ணவே முடியலை. அதனால் இந்த 30 நாட்களுக்குமே முருகனுக்கு திருப்புகழ் பாடல் தான் நான் வந்து படிக்க போகிறேன். பாட்டாக பாட தெரிஞ்சாலும் பரவாயில்ல, இல்லை படித்தாலும் பரவாயில்ல, உனக்கு பிடித்த விஷயத்தை பண்ண அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 30 நாள் தினமும் செய்யக்கூடிய வேலைகள். அது போக இந்த 30 நாட்களில் ஏதாவது 10 நாட்கள் கீரை சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது எதுக்காக இந்த சேலஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சில சமயம் ஒர்க்கில் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கனால அந்த கீரையை சமைச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு டைம் கிடைக்காது. அதனால் ஏதாவது சிம்பிளாக இருக்கக்கூடிய அந்த தொட்டுக்கையை மட்டும்தான் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த ஒரு சேலஞ்சு. ஏதாவது 10 நாட்கள் மட்டும். அப்புறம் ஏதாவது 10 நாட்களுக்கு முருங்கைக்கீரை சூப்பு வந்து செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளை தான் நான் செப்டம்பர் மாதம் முழுவதுமே சேலஞ்சு வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோடு பண்ண போகிறேன். எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.